ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
இன்னும் யார் யார் வெளியே வர போகிறாங்கன்னு தெரியல. அது மூழ்கின்ற கப்பல், அந்த கப்பலில் ஏறினால் முழுகி விடுவோம் என்று ஒவ்வொருவராக ஒரு ஒரு காரணங்களை சொல்லி வெளியே வருகிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் பாஜக அதிமுக கூட்டணியை ஏற்க மாட்டார்கள். இது யதார்த்தமான உண்மை. இன்றும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய GST பணம், நம்முடைய உரிமை தொகை, இரத்தமும் வேர்வையும் சிந்தி தமிழ்நாட்டு மக்கள் கட்டுகின்ற வரி பணத்தை, நம்முடைய பங்களிப்பை 50 விழுக்காடு கொடுக்க வேண்டும், 20 விழுக்காடு கொடுக்கிறேன் என்று வம்படி செய்திருக்கிறார்கள். அதே போன்ற பேரிடர் நிதி கொடுக்கவில்லை. மாணவ செல்வங்களுக்கு அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தரவில்லை. கேட்டால் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு கையொப்பமிட்டால்தான் நாங்கள் பணத்தை கொடுப்போம் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரான செயல் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கூட்டணிக்கு வாக்கில்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. ஆகையால் இதை புரிந்து கொண்டவர்கள் ஒவ்வொருவராக, அண்ணன் டிடிவி தினகரன் நேற்றுக்கு வெளியே வந்தார். இன்று செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் கெடு வைத்திருக்கிறார்கள். ஆகவே இதெல்லாம் எதை காட்டுகிறதுனா, தமிழ்நாட்டு மக்கள் அந்த அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு கெடு வைத்து விட்டார்கள். ஆகவே இது பொருந்தா கூட்டணி, இயற்கைக்கு எதிரான கூட்டணி, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி என்று. ஆகவே ஒவ்வொருவராக இது மூழ்கின்ற கப்பலில் நாம் ஏறவும் வேண்டாம், அதில் பயணம் செய்யவே வேண்டாம், ஒவ்வொருவராக இறங்கி கொண்டிருக்கிறார்கள். போக போக தெரியும்.
இந்த உட்கட்சி பிரச்சனைக்கும் வந்து பாஜக டெல்லி தலைமை தான் காரணம் அப்படின்றது அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசுறாங்க. எதிர்காலத்துல வெளியில
பாஜக எங்கே உறவாடுறாங்களோ உறவாடி கெடுக்கும் ஒரு கட்சி தான் பாஜக. அதுக்கு பல முன்னுதாரணங்கள் இருக்குது. நீங்கள் சந்திரபாபு நாயுடு கிட்ட கடந்த காலங்களில் கூட்டணி இருக்கும்போது அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள் ரைடு பண்ணி சார்ஜ் அவருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கட்சியில் சேர்ந்த ரமேஷ் சௌத்ரி, நாடாளுமன்ற உறுப்பினர் பேர நினைவு, இவங்கெல்லாம் பாஜக சேர்ந்த உடனே அவங்க வாஷிங் மிஷினில் போட்டு வெண்ணையாக்கி புனிதவன்களாக கங்கையில் குளிக்க வச்சு சேர்த்துட்டாங்க. வழக்குகள் கிடையாது. அந்த கட்சி உடைச்சாங்க. அதற்கு பிறகு மகாராஷ்டிரா, ஹரியானா, பீகார் எல்லாவற்றையும் அவங்க சித்து விளையாடுறாங்க. உச்சபட்சமாக கடைசியில் அதிமுகவை என்ன செய்தார்கள் தெரியும், இப்போ என்ன செய்ய போகிறார்கள் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். ஆகவே வீழ்த்து கொள்ள வேண்டும். வீழ்த்து கொண்டவர்கள் பிழைத்து கொள்வார்கள். வீழ்த்து கொள்ளவில்லை என்றால் அரசியலில் பிழைக்க மாட்டார்கள். ஆகவே வீழ்த்து கொள்ள வேண்டும் பாஜகவிடம் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
அமெரிக்க அரசு 50% இந்திய மக்கள் இந்திய பொருட்கள் வரி விதிப்பால தமிழகத்திலே வந்து பெரும்பாலான பாதிப்பு இருக்கு. மத்திய அரசு ஒரு புறம் அழுத்தம் கொடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது ஒரு புறம் இருந்தாலுமே காங்கிரஸ் கட்சி இதை வலிமையா எதிர்க்கணும். என்ன நடவடிக்கை எடுக்க இருக்கிறாங்க?
இல்லை, இவங்க அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் என்ன பிரச்சனை? 50 விழுக்காடு ட்ரம்ப் என்ன சொன்னார்? நீ ரஷ்யாவோட என்ன வாங்கக்கூடாது, ரஷ்யாவோட நீ கச்சா ஆயில் வாங்கினீங்கன்னா நான் வரி விதிப்பேன், ட்ரேட் அக்ரிமெண்ட்டை நீ மீறுறேன்னு சொன்னார். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? ரஷ்யாவில் மலிவாக கிடைக்கிது வாங்குறேன்னாங்க. ரஷ்யாவில் மலிவாக கிடைக்கிது கச்சா எண்ணெய் வாங்குறோம், அது யாருக்காக வாங்குனீங்க? அரசுக்காகவா அம்பானிக்காகவா? அம்பானிக்கு மிகவும் மலிவாக வாங்கி தரீங்க. சரி, அம்பானியுடைய ஜாம் நகரில் இருக்க ரெஃபைனரி ஆயிலுடைய சென்ட்ரல்ல இருந்து ஏதாவது விலை கம்மியாக விற்கிறாரா இந்திய மக்களுக்கு? 20 ரூபா குறைச்சிருக்காரா? மலிவான விலையில வாங்குறோன்னா ஒரு லிட்டருக்கு 20 ரூபா 30 ரூபா குறைச்சிருக்கணும். அப்போ மலிவுன்னா என்ன மலிவு? அது யாருக்கான மலிவு? அப்போ இந்திய மக்கள் இப்பொழுது கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர், நாமக்கல், திருப்பூர் எல்லாம் பின்னலாடை தொழில்கள் சுத்தமாக நலிஞ்சு போச்சு. ஏற்கனவே MSME close பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வரி விதிப்பு மூலயமா ஏற்றுமதி தடைபடுது. குறிப்பாக இன்றைக்கி தூத்துக்குடி துறைமுகம், சென்னை துறைமுகம், காட்டுப்பள்ளி துறைமுகம்லாம் ஏற்றுமதி வந்து ரொம்ப மந்தமாக இருக்குது. கண்டெய்னர்லாம் சரியாக ஏறுறதில்லைன்றாங்க. நாங்கள் அப்போவே சொன்னோம், 40 விழுக்காடு GST நம்முடைய நாட்டுக்கு பொருந்தாதது, யூரோப்பியர்களுக்கு பொருந்தும், ஐரோப்பியர்களுக்கு பொருந்தணும். இல்லை 40 விழுக்காடு நான் கொண்டாடுறாங்க. இப்போ என்ன பண்ணாங்க? மக்களிடம் கடன் சுமை ஏறி போச்சு, இருப்பு சேமிப்பு குறைஞ்சி போச்சு, இந்தியாவுடைய பொருளாதாரம் மங்குதுன்னு இப்போ 18% ரிவர்ஸ் ஆகுறாங்க. இதை சொன்னது யாரு? எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி சொன்னார், மேனாள் நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நீங்கள் கேட்கல. இப்போ வந்து 18 விழுக்காடு தீபாவளி பரிசு கொடுக்க போறாங்க. அப்போ காங்கிரஸ் இந்த மக்கள் மீது 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆபத்து வரும் என்றால் அது முன்னே கண்காணித்து கணிச்சு சொல்கிற ஒரு மாபெரும் இயக்கம் தான் காங்கிரஸ். அதனுடைய தலைவர் தான் ராகுல் காந்தி.
சார், நேற்றைய தினம் வந்து தங்களுடைய அடுத்த கட்டம் எந்த அளவுக்கு போராட்டத்தை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு மே தின பூங்கால தூய்மை பணியாளர்கள் வந்து பேச்சுவார்த்தை மேற்கொண்டாங்க. ஒரு 300க்கும் மேற்பட்டோர் இருந்தாங்க. ஆனா அவங்களையும் வந்து காவல்துறையினர் வந்து கைது செஞ்சாங்க. ஸோ இந்த எங்களுக்கு பேச்சு உரிமை கூட இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு இஷ்யூஸ் போயிட்டு இருக்குது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, வாக்குரிமை எல்லாம் இருக்குது மக்களுக்கு. அதை வந்து யாரும் பிடுங்கக்கூடாது.
இல்ல, நேற்று கைது.
நான் இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க, நான் தமிழ்நாடு அரசுக்கிட்டையும் காவல்துறையும் நான் பேசுகிறேன். Right, thank you.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.